மாந்திரிகம் இந்த மாந்திர வாச சித்தி வாசா சித்தி ஏஷினி இவங்களை வந்து நம்ம வசியம் பண்றதுக்கு எப்படின்னு கேட்டிருக்கீங்க அதாவது ஏஷினி வாங்கினாக்கா எந்தெந்த தெய்வங்களை எப்படி வந்து நம்ம சித்தி பண்ணி அது மூலியமாக வந்து நன்மையை பெறுறது அப்படின்றது இந்த வாச சித்தின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பலிதம் கொடுக்குறது வாக்கில் வந்து பார்த்தீங்களாக்கா பலிதமோ நம்ம சொல்கிற வார்த்தை வந்து அவங்களுக்கு பலிதமாகிறதுக்கு உண்டான இந்த தேவதையை நம்ம சித்தி பண்ணுறது தான் இந்த ஏஷினி இந்த ஏஷினியை பொறுத்த வரைக்கும் மோகினி ஏட்சினி அதுக்கப்புறங்க பிரம்ம ராட்சதம் இது எல்லாமே வந்து கேட்டிங்களாக்கா தகுந்த முறையில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்துங்களை செய்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை நீங்கள் செய்கிறீங்களாவே உங்களுக்கு நன்மைகள் வந்து மிஸ் ஆகாது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த வாச வசதி ஏற்றி நின்றவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாயுருவி செடி இருக்குது பார்த்தீங்களா நாயுருவி செடி அதை நீங்கள் வேரோடு பிடுங்கிட்டு வரணும் இதே நாயுருவி செடியை வச்சு ஆதிவாரம் சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் வந்து யாருக்கும் தெரியாமல் பனிரெண்டுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வந்து நாயுருவி செடியை பிடுங்கிட்டு வந்து அதுக்கு வந்து வீட்டுக்குள்ளே செய்வன பாதிப்பு யாருக்காவது இருந்தாக்கா அதுக்கு வந்து கேட்டிங்களாக்கா மயான சாம்பலோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்களேனாக்கா அரிசி மாவு உளுந்த மாவு அதுக்கப்புறம் மூணு வழி கூடுற மண் இது எல்லாமே சேர்ந்து ஒரு உருவத்தை செய்து அந்த உருவத்துக்குள்ளே வந்து கேட்டிங்களாக்கா எட்டு முட்டையை வச்சு எட்டு முட்டையிலையும் வந்து உருவமோ பின் பின்னூறுமோ மாற்றி மாற்றி எழுதி அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களுடைய பேர் எல்லாம் அதில் எழுதி அவங்க தலையை வந்து கரெக்டாக இருபத்தி ஏழு முறை சுற்றி அதை கொண்டு போயிட்டு எரிக்கிறது அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ரத்த சாதத்தால் செய்து அதை கொண்டு போயிட்டு வெளியில் போய் போட்டுட்டு வருது எல்லாம் செய்தோம்னாக்கா செய்வினை பாதிப்புலேருந்து முழுமையாக விடுபடலான்னு ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி இந்த நாய் உரிமை சரியா வச்சு அதே நாய் உரிவை வந்து நம்ம தான் செய்து போட்டுக்கிட்டோம் சரி எடுக்கிறதுக்கு உண்டான நாள் நட்சத்திரம்லாம் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அதெல்லாம் போட்டிருக்கேன் அப்படி மிஸ் பண்ணியிருந்தேனாக்கா உங்களுக்கு நான் இன்னொரு பதிவில் நான் போட்டு வர்றேன் சரிங்களா இந்த நாயுருவி செடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா நாயுருவி செடி இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஆசனத்தை அதாவது ஒரு கீழே வந்து ஒரு துணியை போட்டோ ஏதாச்சும் ஒன்று போட்டோம் அங்கே உக்காந்து நீங்கள் மந்திரம் சொன்னாலும் உங்களுக்கு வந்து வாக்கு சித்தி வாக்கு பலிதம் எதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லை இதையே பிடிங்கிட்டு வந்து மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தி ஏழு நாள் வீட்டுக்குள்ளே வச்சு இதுக்கு வந்து கண்ணி நூல் காப்பு பற்றி சொல்லியிருக்கேன் கன்னி நூல் காப்பு கட்டுறது எப்படின்னு உங்களுக்கு தெரிய சொல்லியிருக்கேன் மஞ்சள் நூலால் கட்டி அது வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து இந்த மூலிகை சாபனை நிவர்த்தி செய்துட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு ஒரு மண்டலம் நீங்கள் பூஜை பண்ணி அந்த மண்டலத்துக்கு அப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா அந்த சென்னாய் உரிவை நாய் உரிவை ஏதாச்சும் ஒன்று எடுத்து நீங்கள் வெள்ளி தாயத்தலை போட்டுக்கிட்டு நீங்கள் சொல்கிற வார்த்தையில் வந்து உங்களுக்கு பழுதன் நிறைய கிடைக்கும் அந்த விஷயத்தையும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை நீங்கள் பார்த்து தாராளமாக நீங்கள் செய்துக்கலாம் ஒன்றும் தப்பே கிடையாது இந்த வாசவாசித்து ஏற்றினையை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பளிதும் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா வாக்கு பலிதம் தன ஆக்கர்ஷன் கூட இதிலே பண்ணிக்கலாம் தலைமாதிரி தப்பு கிடையாது நீங்கள் வாக்குப்பலிதத்தை கரெக்டாக சொன்னாவே அவங்க மனசுக்குள்ளே பிடிச்சாவே நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு தேவையான செய்கிறதுக்காரமிச்சிடுவாங்க இதுதான் இது நமக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய விஷயம் இந்த நாய் விரிவு செடியை நீங்கள் கொண்டு வர்றீங்க கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அவள் பொறி கடலை பத்தி சூடம் இது எல்லாமே வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களாக்கா ஆணாக இருந்தாக்கா வெள்ளை வேட்டியை தான் கட்டிக்கணும் பெண்ணாக இருந்தாக்கா நீங்கள் மஞ்சள் கலரில் தான் துணியை கட்ட வேண்டியதாக இருக்கும் துணி கட்டிட்டீங்க செய்துட்டீங்க இது இருபத்தி ஏழுந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்தை வந்து நீங்கள் கடைபிடித்து செய்தே ஆகணும் செய்யும் போது வந்து ஒரு பொழுது ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு வேலையாவது இருந்தே ஆகணும் அந்த நாயுருவி செடி என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா மஞ்சள் குங்குமம் சந்தனம் இது மூலியமாக இது மூணுத்தையுமே வச்சு அதுக்கு என்ன பண்ணிங்கன்னா பூசிடுங்க பூசிட்டதுக்கு மஞ்சள் குங்குமத்தை வச்சுடுங்க சந்தனத்தை பூசிட்டு செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஒரு சின்னதாக வந்து ஒரு மண் வாங்கிக்கோங்க மண் பாத்திரத்தை வாங்கிட்டு அது ஃபுல்லாக வந்து நீங்கள் மஞ்சளை வந்து கொட்டி வைங்க அந்த மஞ்சளில் வந்து அந்த மஞ்சள் குங்குமத்தை பூசி சந்தனத்தை பூசி மஞ்சள் குங்குமத்தை பூசி பொட்டு வச்சுருக்கீங்க இல்லையா இதை நீங்கள் அதை வச்சுட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்களாக்கா உங்களுடைய ஜாதகமோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்களா உங்களுடைய ஃபோட்டோவோ யார் வந்து வாக்கு சித்திக்காக வாக்குப்பளித்தத்துக்காக நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை அவங்களுடைய ஜாதகமோ அந்த இடத்துல வந்து பத்து ரூபா கொடுத்தோம்னாக்கா நமக்கு ஒரு ஃப்ரெண்டு போட்டு கொடுக்குறாங்க இல்லையா அந்த ஜாதகத்தோட வைக்கலாம் அவங்க ஜாதக புஸ்தகத்தை அங்கே வைக்கலாம் இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டிங்கன்னாக்கா ஒரு புஸ்தகத்தில் வந்து நாலு அஞ்சு ஜாதகத்தை எழுதி வச்சிருப்பாங்க அது மாதிரி வைக்கக்கூடாது ஒரே ஒரு ஜாதகம் உங்கள் ஜாதகமாக இருந்தால் வைங்க இந்த மாந்திரிகத்துக்கு வந்து வாக்குப்பள்ளிதம் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த வாக்குப்பள்ளிதத்தை வந்து ஒன்று வந்து கரு மூலிமா கருன்னு சொல்லக்கூடிய மை மூலிமா நம்ம வந்து பிரயோகப்படுத்திக்கலாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்கள் குல தெய்வத்தை அவசியம் பண்ணி அதை செய்து முடிச்சிக்கலாம் அதனால உங்களுக்கு வந்து இதெல்லாம் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ தான் கேட்குறாங்களே நிறைய பேர் ஈஸியான மந்திரம் தான் என்ன சொல்லுங்கள் நீங்கள் சொல்கிற மந்திரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்னொருத்தர் சொல்கிறாரு இவ்வளோ மந்திரம் தான் சொல்லணுமா ஏன் ஒரு சின்ன வார்த்தை நசி நசி மசி மசி வசி வசி இந்த மாதிரி சொல்லிட்டாவே போதாதான்னு கேட்டாக்கா அது உங்களுடைய விருப்பம் நீங்கள் அதிகமாக சொல்லிக்கிறதும் கம்மியாக சொல்லிக்கிறதும் ஆனால் மந்திரத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து உபாசனை இருந்து செய்தால் தான் வந்து பலிதமாகுதுன்னு ஒரு விஷயம் சொல்லுது ஒருத்தர் வந்து சுமக கையில் இருக்கிற விபத்தியத்தை கொடுக்குறாங்க சில விஷயங்கள் நல்லா ஆகிட்டு தான் போய்கிட்டுருக்கு ஆனால் அஞ்சு வேலையுமே தொழுகை செய்கிற முஸ்லீம்ஸுக்கு வந்து செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அஞ்சு வேலையும் தொழுகை பண்ணிட்டு வந்து உக்காடுறாங்க அவங்க வந்து கண் காது மூக்கு தூவாராங்கன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான இடத்துலையும் வந்து ஜலத்தால் வந்து சுத்தமாக அவங்க கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் இருக்குது இந்த மாதிரியும் இருக்குது நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தான் செய்து கொடுக்கணும் நான் இந்த வாட்டி வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்து ஒரு இந்த வேரை கொண்டு வந்து ஒரு நான் அதை சொன்ன இந்த வேறு கொண்டு வந்து என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா அங்கே வந்து மந்திரத்தை சொல்லணும் என்ன மந்திரத்தை சொல்கிறீங்கனாக்கா ஓம் இந்த மந்திரத்தை கொஞ்சம் நல்லா கேட்டுங்க இந்த மந்திரம் முதலையும் சொல்கிறேன் கடைசியாகவும் சொல்கிறேன் ஓம் ரீம் ஸ்ரீம் பாரத்ய சி முக்கிய நமோ நம ஸ்வாக இதுதான் சிம்பிளான மந்திரம் தான் நீங்கள் கேட்டீங்க அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து சிம்பிளாக தான் அந்த மந்திரம் வந்துருக்குது இந்த ஓம் ரீம் ஸ்ரீம் பாரத்ய சி முக் மு முக்கிய முக்கிய நமோ நம ஸ்வாக இந்த மந்திரத்தை வந்து ஆயிரம் தடவை அந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் வந்து நாயுருவி செடி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒரு ஆசனத்தை போட்டு அமர்ந்து மந்திரத்தை கையில் அதாவது கட்டிங்க கண்ணின் நூல் காப்பை கட்டிட்டீங்க தெளிவாக சொல்லிடுறேன் கொஞ்சம் நீளமாகுதுன்னு கஷ்டப்படாதீங்க பத்து முறை அலைஞ்சு திரிஞ்சு செய்கிறத விட கொஞ்சம் நீளமாக இருக்கிறத கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் புரியுதுங்களா ஏன்னு கேட்டிங்களாக்கா இன்னும் அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு உள்ளது கேட்டாக்கா அந்த இடத்துல உக்காந்து நூலை வந்து எந்த நாளில் கட்டுறீங்க நாயுருன்னு சொல்லக்கூடாது நாயுருவிக்கு முக்கியமான அதிபதி யாருன்னு கேட்டிங்களாக்கா புதன் பகவான் புதன் பகவானுடைய நாளில் புதன்கிழமையில் போயிட்டு புதன் ஓரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் புதன் ஓரம் தான் இந்த புதன் ஓரையில் போய் நீங்கள் அதுக்கு வந்து கன்னி நூல் காப்பை கட்டிட்டு ஒரு ஊதபத்தி கற்பூரம் எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்துட்டு நீங்கள் உக்காந்து நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் அங்கே சொல்லுங்கள் ஆயிரம் தடவை சொல்லணும் எத்தனை நாளைக்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வந்து இதை ஏழு நாளைக்கு சொன்னாலே போதுமானது அமர்ந்து பொறுமையாக உக்காந்து செய்யணும் ஏன்னு கேட்டிங்களன்னாக்கா நேராக போயிட்டு நேராக ஒரு ஊதுச்சி ஒன்று குளித்துட்டு ஒரு கருப்புரத்தை கொளுத்துட்டு அங்கே உக்காந்து அதை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இந்த மந்திரத்தை உக்காந்து நேராக ஓம் அப்படின்னு ஸ்ரீ சி முக்தியே நமோ நம சுவாக இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தெட்டு உரு போட்டுட்டு சட்டு எந்திரிச்சு வந்து ஒரு மாதிரி நீங்கள் எதவா நீங்கள் எதையா நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் போய் உக்காந்து செய்கிறீங்களோ அதுவாகவே நீங்கள் மாறினா தான் உங்களுக்கு உண்டான பலிதம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் மனசுக்குள்ளே வந்து நிறைய ஆசைகளை வளர்த்துக்க கூடாது முக்கியமான விஷயம் அது உங்களுக்கு நான் சொல்கிறேன் நானே முதல்ல கற்றுக்கும் போது அது செய்து இல்லாமா இதை செய்து அத்தி வீத்து போட்டுக்கலாமா இத்தி விழுத்து போட்டுக்கலாமான்னு மனசை வந்து அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும் மனுஷனுக்கு பொறுத்த வரைக்கும் கடமைகளுக்கும் கடல் அலைக்கும் ஓய்வே கிடையாது என்றைக்குமே கடமையும் வந்து மேலே மேலே வந்துக்கிட்டே தான் இருக்கும் கடல் அலையை போல் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கும் நம்ம உடலுக்கும் கடலுக்கும் சம்பந்தம் உண்டு என்ன சம்மந்தம் உண்டுன்னு கேட்டிங்கன்னாக்கா அமாவாசைக்கு முன்னால் பின்னால் அமாவாசை இந்த மூணு நாளும் சரி பௌர்ணமிக்கு நாள் பின்னால் இந்த மூணு நாளும் சரி கடல் வந்து சீற்றமாகவே இருக்கும் நம்மளுடைய ஹார்ட் பீட் இருக்குது பார்த்திங்களா நம்மளுடைய இதய துடிப்பு இருக்குது பார்த்திங்களா அந்த நாளில் மட்டும் அதிகமாக துடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்கிறோம் இந்த பூமின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் வாழும்போது வந்து பூதங்களுடைய ஆற்றல் சக்திகளை தினமும் நம்ம சுவாசிக்கிட்டு சுவாசி சுவாசி சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பஞ்சபூதத்தினுடைய ஆற்றல்களை பொறுத்த வரைக்கும் கடல் என்ன சொல்லுதோ அதை நம்ம உடல் சொல்லணும் காற்றும் அதுக்கப்புறம் வந்து சூரியனுடைய கதிர்வீச்சுக்களும் நம்மளுடைய அறிவை வந்து மந்தமாக்குறதும் நிலையா நிற்க வைக்கிறதும் கண்டிப்பாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும் சரிங்களா இதை நீங்கள் பார்த்து கரெக்டாக செய்துக்கிட்டே வாங்க பொதுங்க அன்னைக்கு நீங்கள் இதை காப்பு கட்டுங்கள் இதை காப்பு கட்டி தான் அந்த மந்திரத்தை வந்து ஏழு நாள் அங்கே சொல்லுங்கள் அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒரு நாள் வீட்டில் சொல்லுங்கள் ஏழு நாள் அங்கே சொல்லிவிட்டு ஏழாவது நாள் எட்டாவது நாள் அதை பிடிக்கிட்டு வரீங்களா ஏழாவது நாள் சொன்னதுக்கப்புறம் அதை பிடிங்கிட்டு வரீங்களா பிடிக்கிட்டு வந்த பிறகு நான் சொன்ன மாதிரி இதை செய்து முடிங்க இதை செய்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்ட்டிங்களாக்கா வீட்டில் உக்காந்து தனியாக ஒரு அறையை வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க எங்கேயாவது போய் சொல்லணும் எதாவது போய் சொல்லணுன்றாலும் நினைக்காதீங்க தனி ஒரு அறியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது அதுவும் நீங்கள் அதிகாலையிலேயும் மனுஷங்கெல்லாம் தூங்குற பிறகு சொன்னீங்கன்னாக்கா மன அமைதி பெற்று மனசுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சஞ்சலமும் மனக்காவலையும் விலகி போய் அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான நன்மை நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் இதை வந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி உரு போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்களாக்கா நீங்கள் அந்த ஒரு தாயத்தை வாங்கிட்டு வாங்க தாயத்தை வாங்கிட்டு வந்து உங்களது வலது கையில் இல்லை கருத்தில் இடுப்புலேயே எங்கேயாச்சும் வந்து அந்த வெள்ளி தாயத்தை போட்டு கட்டிட்டு இதோடு சேர்ந்து தர்ப்பு புல் ஒன்று வச்சுக்கோங்க இதோட சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நம்ம நான் இந்த சென்னாய் உரிவு ஒன்று தர்ப்புல் ரெண்டு அதோடு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது தொப்புள் கொடி வச்சுருக்காங்களா உங்களுடைய தொப்புள் கொடி தான் வேணும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களாக்கா உங்களுடைய ஜாதகத்தை அங்கே வச்சுருக்கீங்க இல்லையா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசினுடைய பேர் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன தகுடு செம்பு தகுடு வாங்கி அந்த செம்புத்தகுட்டில் வந்து உங்களுடைய ராசி உங்களுடைய பேர் உங்களுடைய அம்மா பேர் இவங்க மூணு பேர் பேரையுமே எழுதி அந்த தகுட்டில் வந்து தகுடு இந்த சென்னாய் உருவின்னு சொல்லக்கூடிய அந்த வேர் அதுக்கப்புறமா கேட்டீங்களாக்கா இதோடு சேர்ந்து தர்ப புல் ஒன்று தர்ப்புல்லை ஏன் நீங்கள் அதுக்குள்ளே சேர்க்க சொல்கிறோம் நான் தர்ப்பம் என்பது வந்து கேட்டீங்கன்னாக்கா தர்ப்பணம் செய்கிறதுக்கும் தர்ப்புல் தான் தேவை வானத்திலேருந்து வரக்கூடிய துஷ்ட ஆத்மாக்களும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கெட்ட கதிர்வீச்சுக்கள் இந்த கதிர்வீச்சுக்களெல்லாம் எல்லாம் கிருமிகளால் நம்ம பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா தர்ப்புல் முக்கியம் ஒரு தர்ப்புல் வந்து ஒரு பவுன் தங்கத்துக்கு சமம் சொல்லுவாங்க அதே மாதிரி கிரகணம் பிடிக்கிற காலத்தில் வந்து அது மூலியமாக நமக்கு உணவு பண்டத்துங்களை ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்து காப்பாற்றி நம்மளுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகாமல் அந்த உணவுப் பொருட்களை வந்து நமக்கு எந்த விதமான உடல் உபாதைகளும் கொடுக்காம இருக்கிறதுக்காக வந்து அதை எல்லாமே தண்ணி முதல் கொண்டு சமைச்ச சாப்பாட்டில் முதல் கொண்டு வந்து அரிசி பருப்பு எல்ல எண்ணெய் எல்லாத்திலையும் ஒவ்வொரு தர்ப்புள்ள வந்து ஒரு ஒரு அங்குலுமாக கே உடைச்சி அதில் போட்டு வைப்பாங்க எதுக்காகன்னு கேட்டிங்களாக்கா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் அன்னத்தில் தான் நம்மளுடைய வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அந்த அன்ன்கிறத வந்து நம்ம புனிதமாக இருக்கணும் சுத்தமாக இருக்கணும் அந்த மாதிரி செய்தோம்னா நம்ம நல்லாயிருக்கும் இப்போ இருக்கிற இந்த கொரோனா காலத்தில் வந்து எவ்வளோ சுத்தமாக சாப்பிட்றோமோ எந்தளவுக்கு கை காலெல்லாம் கழுவி சுத்தமாக வச்சுக்கிட்டு இருக்கோமோ எந்தளவுக்கு வீடு வாசலாம் சுத்தமாக வச்சுக்கிட்டு இருக்கோமோ ஒரு காலத்தில் எல்லாமே சொன்னாங்க அது விக்கிரகங்க சாமிங்க அதெல்லாம் வேறு இதெல்லாம் வேறு என்ன எத்தனையோ பேர் வந்து தெய்வத்துங்களை வந்து உதாசனை படுத்தியிருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வேப்பலை இல்லாத வீடு இல்லை மஞ்சள் தண்ணி இல்லாத வீடு இல்லை ஒரு தெய்வத்தை வந்து நான் குறைச்சி இன்னொரு தெய்வத்தை வந்து உயர்த்தி பேசணுன்ற எண்ணம் இல்லை இது எல்லாேருக்குமே சமமான தான் இப்போ மார் மார்க்க சோப்போ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அமாம் சோப்பை வாங்கினா அது வேப்பலை தான் முழுமையாக நிறைஞ்சிருக்குது வேப்பலை முழுமையாக நிறைஞ்சிருக்கிறதுக்கோசரம் இதை வந்து இந்த இனத்துக்கார தான் வாங்கணுன்றது எதுவும் குறிப்பு கிடையாது அவங்க மனசுக்குள்ளே பிடிக்காததுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு போகிறாங்க அதனால் வந்து நம்ம எந்த விதமான ஜாதி வேறுபாடும் இல்லாமல் எந்த விதமான மத வேறுபாடும் இல்லாமல் நம்ம செய்ய வேண்டியது வேலை மஞ்சள் தண்ணின்றது வந்து கேட்டிங்கன்னா அது கிருமி நாசினி மாதிரி வேப்பல்ன்றதை பார்த்திங்கன்னாக்கா அதுவும் கிருமி நாசினி அதாவது கெட்டது கெட்டதுங்களை வந்து அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அதே மாதிரி கேட்டிங்களாக்கா மாட்டு சாணமோ வாசலில் தெளிச்சுமானாக்கா வீட்டுங்களாண்ட வந்து கெட்ட பூச்சிகளோ இல்லைன்னு கேட்டிங்களா ஏதாச்சும் ஒரு இதுவாக அந்த மாட்டு சாணத்தை நம்ம தெளிக்கிறதும் மாட்டு கோமயத்தை தெளிச்சுமானாக்கா மயான சாம்பலால் உருவாக்கப்பட்ட மாந்திரிகத்துலேருந்து நம்ம விடுபடலாம் எல்லாமே மயான சாம்பனத்தில் சாம்பல் வந்து மாந்திரிகத்தை செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கொண்டு வந்து வீட்டில் போட மாட்டாங்க முதல்ல வாசலில் தான் போடுவாங்க நான் கருவும் மொத்தமாக மயான சாமனை செய்து உரு போட்டு அது ஆயிரத்தி எட்டு கருப்பூரத்தை வச்சு அதுக்கு சில பொருட்களை சேர்த்து தந்து அங்கே வகை எரித்து அதை காய வச்சு எரித்து அதை கொண்டு வந்து வாசலை போட்டு விட்டு போனாங்கன்னா போதும் அதுலேருந்து ஒரே தூசவில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை யாரையுமே ஒன்று சேரு ஒன்று சேர்த்து வாழ வைக்காது சரிங்களா அவ்வளோ கஷ்டமான வேலைங்கள்லாம் அந்த பூமிக்குள்ளே இருக்குது இல்லைன்னு சொல்லலை அதனால நம்புறவங்களுக்கு ஒரு வழி நம்பாதவங்களுக்கு ஒரு வழி இந்த வழியை நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்துக்குங்க இந்த இது ம வாசவை சித்தி ஏழு இது வந்து நீங்கள் செய்து முடிச்சிங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் பொறுத்திருந்து நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் தாராளமாக இதை செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இதே மந்திரத்தை வந்து முருகன் கோயில் சொல்லல முருகன் கோயில் இருந்தாக்கா முருகன் கோயிலு வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை பிரயோகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் வாக்கு சித்தி வாக்கு தொழில் செய்கிறதுக்கு ஏற்கனவே நீங்கள் வாக்கு தொழில் செய்துக்கிட்டு இருந்து உங்களுக்கு அது மூலியமாக வந்து நன்மைகள் எதுவும் கிடைக்காம இருக்குது நம்மளுக்கு வந்து வாக்குப்பளிதல் இல்லாமல் இருக்குதுன்னு தெய்வ பக்தியோடு நீங்கள் என்ன பண்ணுங்க ஒரு வெள்ளை துணியை கட்டிக்கிட்டு நீங்கள் உடம்பு மேலே துண்டு போடாமல் கீழே மட்டும் நீங்கள் ஒரு வெள்ளை துணியை கட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணி இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க நாற்பத்தி நாள் பத்து செய்ய சொல்லி முடிச்சுட்டு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் முருகன் கோயில் அப்படின்னாக்கா குரு தட்சிணாமூர்த்தி சொல்லக்கூடிய அந்த கோயில் ஏதா இருந்தாவோ இல்லை குரு தட்சிணாமூர்த்தி எல்லா சிவன் கோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தியை பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு பக்கமாக வச்சுருப்பாங்க தெற்கு பக்கமாக உக்காந்துக்கிட்டு அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை ஊரு போட்டுட்டு வாங்க உங்களுக்கு வாக்கு பலிதமாக வாக்கு சுத்தியும் தாராளமாக கிடைக்கும் அதுக்கப்புறம் செய்து முடிச்சிங்க சரி நம்ம பதிவு இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம் சரி ஒரு கேள்வி வந்து ஒரு இருபது முப்பது பேர் கேட்டிருக்காங்க என்ன கேள்வி கேட்டுருன்னாக்கா ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண பந்த உறவுகள் என்பது வந்து கேட்டிங்களாக்கா எந்த மாதிரி இருந்து மாந்திரிகத்தில் அதை செய்ய முடியுமா ஜோதிடத்தில் தான் செய்ய முடியுமா ஜோதிடத்தில் தான் செய்ய முடியும் மாந்திரிகத்தில் செய்ய முடியாது மாந்திரிகத்தில் வசியம் மட்டும்தான் செய்ய முடியும் திருமண பந்தங்கள் பந்தங்களை வந்து உருவாக்குறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வலுத்து இருக்கணும் பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வலுத்து இருக்கணும் திடீர்னு மாந்திரிகத்துலேருந்து ஜோதிடத்துக்கு வரேன்னு நினைக்காதீங்க ஜோதிடன்றது வந்து கேட்டிங்கனாக்கா உண்மையானது அப்போ மாந்திரிகம் பொய்யானதா இல்லை மாந்திரிகம் கூட உண்மையாக தான் உங்களுக்கு தான் கடவுள் அது அதனுக்கு ஏமான்னு சொல்கிற மாதிரி அதுவும் உண்மையானதா இதுவும் உண்மையானதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு சிம்பிளான விஷயம் எத்தனை பேர் லட்சம் பேர் கூட பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் வந்து வலுப்பெற்றிருக்கிறாரு ஆண்களுடைய ஜாதகத்தில் சுக்கரன் வலுப்பெற்றுக்கிறாரா அதை மட்டும் பாருங்கள் சுக்கரன் வலுவனா என்ன லக்கணத்துக்கு அதாவது லான்னு சொல்லிவிட்டு ஒன்றுன்னு போட்டிருப்பாங்க அங்கேருந்து நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று இல்லை லக்னம் இதில் வந்து சுக்ரன் வந்து வலுவாக இருக்கிறாரா நீசப்பகை இல்லாமல் இருக்கிறாரான்னு பாருங்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் மறையாமல் இருக்கிறாரான்னு முதல்ல பாருங்கள் சரிங்க இதே சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பமே விளங்காது குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படுற உண்மையான விஷயம் தான் சுக்ரன் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது ஏன் கேட்டால் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்ப இரண்டாவது இடத்துல கு சுக்ர பகவான் இருக்கிறது தப்பான விஷயந்தான் அதே சுக்ரன் வந்து கேட்டிங்கன்னாக்கா கும்பலக்கணத்துக்கு ரெண்டுல வந்து கேட்டிங்களா உச்சம் பெற்றாருங்கனாக்கா ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகளை அள்ளி வாரி கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடுவார் அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா உபகலத்திர ஸ்தானத்தையும் வாரி கொடுக்க ஆரம்பிச்சுடுவார் இது நிறைய ஃபார்ம் அதை கேட்டிங்களாக்கா இந்த ஜோதிடத்தை உள்ளே போயிட்டு வந்துட்டு நான் வெளியில் இது சாதாரண விஷயமே கிடையாது எல்லாமே முழுமையாக தெரிஞ்சாலும் அதை சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சரிங்களா சரி நம்ம எந்த டாப்பிக்கும் வேணாம் இப்போ நான் உங்களுக்கு லீசை சொல்லிடுறேன் ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ எந்த ஜாதகமான எடுத்துங்க பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்து இருக்கணும் லக்கணத்தை லக்கனம் அதுக்கப்புறங்க கேந்திரம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா திரிகோணம் இந்த இடத்துல இருக்கணும் கேந்திர திரிகோணன்றதுனா லக்கணம் நான்கு ஏழு பத்து லக்கணத்துலேருந்து கணக்கு போட்டுக்கணும் நீங்கள் திரிகோணன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா லக்கணம் லக்கணத்துக்கு ஐந்து ஒன்பது உபஜயஸ்தானம் சொல்கிறது வந்து மூணு ஆறு பதினொன்று இல்லைன்னு சொல்ல ஆனால் பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு பதினொன்றில் இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா உபஜயஸ்தானத்தில் மிக உயர்ந்த ஸ்தானம் சொல்லுவாங்க பதினொன்றில் எல்லா கிரகமும் இருக்குதுனாக்கா அவனுக்கு எல்லா சுகமும் கிடைக்கின்றதுன்னு சொல்லியிருக்காங்க நான் பதினொன்று பதினொன்றில் எல்லா கிரகம் இருந்தது நான் பார்க்கவே அந்த கிரகத்துக்கு இருக்கிறதுக்கு கிடையாது இருக்கிறது எப்படினாலும் ராகுக்கு எது பிரிஞ்சதான் நினைப்பாங்க சரிங்களா சரி என்ன பண்ணேன் கேட்டிங்கனாக்கா ஆண் ஜாதகத்தில் சுக்ரன் முக்கியம் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் தீய கிரகங்களோடு சேரக்கூடாது ராகுவோட சேர்ந்தால் காமத்தின் உச்சமாக போய் நின்றுட்டு காமத்தினால குடும்பத்தில் கலகங்கள் உருவாகும் சரி சூரியன் சேர்ந்து நிற்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா எப்பா பார்த்தாலும் பேசியே சாவடிப்பாங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செவ்வாயோடு சேர்ந்து நிற்கிறாரா நல்லது தான் ஒன்று தப்பு கிடையாது ஆனால் செவ்வாய் நீசமாகக்கூடிய கடகத்தில் சேர்ந்து நிற்கக்கூடாது அது ஒரு முக்கியமான விஷயம் மற்றபடி கேட்டிங்கன்னாக்கா கும்பராசியில் பகையாகிறாரு அங்கேயும் சேர்ந்து நிற்கக்கூடாது புதன் வீட்லேயும் சேர்ந்து நிற்கக்கூடாது இது பார்த்துங்க சிம்பிளான விஷயத்தை தான் சொல்கிறோம் அவங்க கையில் இப்போது ஆணுக்கு சுக்கரன் சொல்லிட்டேன் பெண்ணை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின்னு சொல்லிட்டேன் செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து நீசமாகாமல் பகையாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் ஏழு நான்கு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஒன்பது பத்து பதினொன்றில் வந்து பெண்ணுக்கு நிற்குதுனாக்கா ரொம்ப நல்ல கணவனாக தான் கிடைப்பார் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை ஆனால் பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்து நிற்குது எங்கேனா நிற்கட்டும் அந்த சோ அந்த பெண்ணு சொல்கிற வார்த்தையை வந்து தாண்டியெல்லாம் போக மாட்டாங்க ஒரு வேளை அப்படி மாறி போகிறாங்கன்னா தசா புத்தி இல்லாமல் இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க சரிங்களா சரி ஆணுக்கு சுக்ரன் சொல்லிக்கிறேன் சுக்ரனோட முக்கியமாக சேரக்கூடாத ஒரு கிரகம் ஒன்று இருக்குது அவரு தான் கேது கேது பகவான் சுக்கரனோட சேர்ந்தாக்கா இன்னொருத்தன் பொண்டாட்டி மனைவியாக வர்றதும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கூட அதை அதான் கேட்டிங்கன்னாக்கா என்ன சொல்லுங்கள் கேட்டிங்கன்னாக்கா என்னது முறையில்லாத திருமணம் நடக்கிறது முறையில்லாத திருமணம்னா நீங்கள் புரிஞ்சுக்குங்க அதை வந்து இன்னும் விளக்கமாக சொல்ல முடியாது முறையில்லாத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் சுக்ரன் கேதுவோடு சேர்ந்துட்டாக்கா பங்காளி பொண்ணை வந்து திருமணம் பண்ணுற மாதிரியா வயசில் முதிர்ந்த பொண்ணு திருமணம் பண்ணுறியா வயசில் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுடைய மனைவி திருமணம் ஆகிறதோ தாலி கட்டிய விதவை பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறதோ இல்லை ரெண்டு குழந்தை இருக்கணும் ஒரு குழந்தைங்களை திருமணம் பண்ணிக்கிறது இவங்களுக்கு இப்படி தான் வாழ்க்கை அமையும் அப்படி உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டாலும் இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்க ஆரம்பிக்கும் அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழி கிடையாது இன்னொரு முக்கியமான விஷயம் சுக்குருனோட சேர்ந்து கேது சேர்ந்துட்டாங்கன்னாக்கா குருவோட கேது சேரனாக்க போட்டீஸ்வர வாழ்க்கை அது எல்லாமே சொல்லுவாங்க ஆறு எட்டு பன்னிரெண்டுலாம் மறியாமல் பனிரெண்டு கூட ஆறு எட்டுல தான் இருக்கக்கூடாது சரிங்களா ஆனால் சுக்குரனோட கேது சேர்ந்த சன்னியாசி வாழ்க்கைன்றது கண்டிப்பாக அதுவும் முக்கியமாக பெண்களால் அவமானமும் வெக்கமும் கேவலமும் அசிங்கமோ ஊரெல்லாம் காரி துப்புற ஒரு நிலை ஏற்பட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா நமச்சி வாயான்னு ஒரு மொழியில் உக்கார வேண்டியது தான் ஒரு விஷயம் அதே சுக்கரனோட சேர்ந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்து நின்னாக்கா இணை பிரியாத தம்பதிகளாக இருப்பாங்க ரெண்டு பேரும் ஒற்றுமை இருப்பாங்க ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது திருமணத்துக்கு உண்டான ஏகப்பட்ட வழிகள் இருக்குது ஏன்னு கேட்டிங்களன்னாக்கா சாதனை வசியை பொருத்தம் யோகா பொருத்தம் ரட்சி பொருத்தம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா சந்தன குழந்த குழந்த பாக்கிய பொருத்தம் அதுக்கப்புறம் தன பொருத்தம் குடும்ப பொருத்தம் நிறைய பொருத்தங்கள் இருக்குது அதிலெல்லாம் கேட்டிங்கன்னாக்கா நான் அதான் நம்ம சிவனுக்கும் பார்வதிக்கும் தான் முதல் பொருத்தம் ரெண்டாவது கேட்டிங்கன்னாக்கா நம்மளுடைய மகாவிஷ்ணு தான் ரெண்டாவது பொருத்தம் இதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குது அதில் உள்ள போக முடியாது நம்மளால தோட்டு அதனால் வந்து நீங்கள் வந்து நல்ல திருமணம் நல்ல மனைவி நல்ல வாழ்க்கை அமின்னு கேட்டால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கங்க உங்கள் ஜாதகத்திலே வந்து உங்களுக்கு விழாவரே கூட இப்போ இருக்கும் பாருங்கள் சுக்கரனோட கேது சேர்ந்துருக்கக்கூடாது ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கு அப்படி சேர்ந்து இந்த மாதிரி வாழ்க்கை ராகு சேர்ந்தால் காமத்து மூலியமாக பிரச்சனை அதே வந்து ஆறு எட்டு பனிரெண்டுலாம் மறைஞ்சிட்டா திருமணமே ஆகாத கூட போகலாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா தவா த தவறான உறவுகளில் வாழலாம் பெண்களுக்கு வந்து செவ்வாயோடு சேர்ந்து சுக்கிரன் சேர்ந்து நிற்கிறானா ரொம்ப நல்ல விஷயம் கணவனும் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க அவங்களும் மனைவி பெச்சை தட்டாத புருஷன் அந்த அந்தளவுக்கு நல்லவங்களை கிடைப்பாங்க அதே சுக்கரனோட அதே செவ்வாயோட வந்து கேது பகவான் பெண்களுக்கு சேர்ந்தாக்கா அவங்க வாழ்க்கை சூனியமாக தான் மாறும் இதில் நிறையா விஷயம் இருக்குது நீங்கள் சாதாரணமாக கேட்டு விட்டுட்டிங்க ஒரு பதிவை போகிறதுக்கு பல மணி நேரம் ஆகிடும் அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க அதை வந்து சுருக்கமாக சொல்ல முடியாது முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன் இதை பார்த்துக்குங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜாதகன்ற சொல்ல கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய தரம் நல்ல ஜோதிடரை போய் பார்த்து அந்த ஜோதிடர்கிட்ட அவருடைய விருப்பத்துக்கு கேட்டு நீங்கள் காசு கொடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வழி காட்டுவாங்க ஏன்னு கேட்டாக்கா எல்லா ஜோதிடர்களுக்கும் வழி தெரியும் நீங்கள் வந்து அவங்களுடைய பசிக்கு தகுந்த மாதிரி காசு கொடுக்காதீங்க உங்களுடைய குறைக்கு தகுந்த மாதிரி காசு கொடுங்க கண்டிப்பாக இதுக்கு ஒரு வழி பிறக்கும் நான் உறுதியாகவும் சொல்கிறேன் உங்களுக்கு சரிங்களா சரி பதிவின் நீளம் அதிகமாக இருக்குது இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறேன் அடுத்தது உங்களுக்கு வந்து மாந்திரிகத்தை பற்றி நான் போட்டுக்கிட்டு வரேன் இப்போ சின்ன சின்ன விஷயமெல்லாம் நிறையா இருக்குது போட்டுன்னு வரதுனால கொஞ்சம் தாமதம் பண்ணியிருக்கிறேன் நீங்கள் பாருங்கள் நான் போகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நான் இன்னொரு நல்ல பதிவுங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்